அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் வந்து ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அரக்கோணத்துல மேடையை போட்டு தங்க கட்சிக்கு ஓட்டு போடாத மக்களை கண்ணா பின்னான்னு திட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம விளம்பரத்துக்காக மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தியும் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பேசுவோம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். pamaka தலைவர் அன்புமணி ராமதாஸோட அந்த அரக்கோணம் பொதுக்கூட்டத்தோட முழு பேச்சையும் நம்ம கேட்டோம். நம்ம கேட்டால் நமக்கு எப்பவுமே தெரியும் அவரோட எந்த பேச்சும் எந்த கூட்ட பேச்சும் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு தெரியும். இருந்தாலும் வேற வழி கிடையாது, நாம் பாட்டாளி மக்கள் கட்சியில அவரோட பேச்சை விமர்சிக்கிறோம் அப்படிங்கிற போது ஒவ்வொரு பேச்சையும் கண்டிப்பாக பார்த்து தான் விமர்சனம் பண்ண முடியும். இல்லைன்னா அது தப்பாக போய் முடிஞ்சிடும். அதனால அதுக்காக தான் நம்ம அவரோட அந்த ஒரு மணி நேர பேச்சையும் கேட்டோம். அன்புமணி ராமதாஸ் பொதுவாகவே அவருக்கு ஒரு மனநிலை இருக்கு. என்ன அப்படின்னா, நம்மள மாதிரி புத்திசாலி இந்த இந்தியாவிலே யாரும் கிடையாது, நாம தான், அதுவும் பாலிடிக்ஸ்ல ஒரு அரசியல் தளத்துல நம்மள மாதிரி படிச்சவங்களோ நம்மள மாதிரி புத்திசாலியோ நம்மள மாதிரி திட்டம் கொண்டவங்களோ யாருமே கிடையாது. நான் தான் டீசென்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் முக்கியமான தலைப்பு அது. அது இன்னொரு நாள் பார்ப்போம், கண்டிப்பா அது பேச வேண்டிய டாபிக். இந்த மாதிரி தான் ஒரு நாகரிக அரசியலை முன்னெடுக்கிற மருத்துவரா இருக்கிற டாக்டரா இருக்கிற அரசியல்வாதி தான் மட்டும்தான் தனக்கு இருக்கிற அறிவு இந்த அரசியல் தளத்துல வேற யாருக்குமே கிடையாது. குறிப்பா தமிழ்நாட்டுல தனக்கு ஈடான ஒரு அரசியல்வாதி யாருமே இல்லைங்கிறதா அவரோட நிஜமான உள்ளுணர்வுமே கூட. அதைத்தான் அவர் எல்லா இடங்களையும் தன்னோட பேச்சில வெளிப்படுத்துவாரு. அது மட்டும் இல்லாம குறிப்பா அவர் மேடை போட்டு பேச ஆரம்பிச்சார்னாலே எந்த மேடையா இருக்கட்டும் ஓட்டு போடாத மக்களை கண்ணா பின்னான்னு, அதாவது அவரோட டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் வார்த்தைகளே பேசுவாரே தவிர மற்றபடி அதை நம்ம லோக்கலாக கன்வெர்ட் பண்ணா ஓட்டு போடாதவங்களை காய்ச்சி பூச்சின்னு வைத்தறிச்சல்ல கண்ணா பின்னா திட்டி தீக்கிறதா தான் அதை நாம கணக்கெடுத்துக்க முடியும். அந்த மாதிரி தான் அரக்கோணம் பொதுக்கூட்டத்துல கூட அரங்கவேலுன்னு ஒரு நபர் எங்க கட்சிக்காரர், அவரை நாங்கள் இங்கே அரக்கோணத்துல நிறுத்தணும் வேட்பாளர். போன தடவை இல்லை, அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் அதுக்கு முன்னாடி போன தடவை அரக்கோணத்துல பாலு நின்னாரு, அவரையும் தோக்கடிச்சு போட்டீங்க. அரங்கவேலு அப்படிங்கிறவரு அவர் ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸரு, பல்வேறு திட்டங்களை, ரயில்வே திட்டங்களை, பாலங்களை அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு எக்கச்சக்கமான திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. இந்தியா ஃபுல்லாவும் அவரோட சேவைங்கிறது மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கு. இப்பேற்பட்ட அறிவுள்ள ஒரு மகானை, ஒரு நாலேஜ் உள்ள ஒரு நபரை, ஒரு நேர்மையான ஒரு நேர்மையாளனை அப்படின்னு குறிப்பு மிக நேர்மையானவர் பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்காரு. அதை நீங்க கனெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. இப்படி அவர் சொல்றாரு, இப்பேற்பட்ட நபரை நீங்க தோக்கடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு என்ன அறிவு இருக்கு, என்ன சிந்தனை இருக்கு, எப்பதான் நீங்க திருந்த போறீங்களோ தெரியல, எல்லாம் மண்டைய மண்டைய ஆட்டுறீங்க. எலெக்ஷன் அப்போ முந்நூறு ரூபா கொடுத்தா வெறும் முந்நூறு ரூபா தாங்க, முந்நூறு ரூபாய்க்கு ஓட்டை மாத்தி போட்டு போறீங்க அப்படின்னு தன்னோட வைத்தறிச்சல் முழுக்க சிரிச்ச முகத்தோடையே எடுத்து கொட்டிக்கிட்டு இருந்தாரு.
அவரை தேர்வு செய்யவில்லை என்றால் நட்டம் உங்களுக்குத்தான்.
எங்களுக்கு கிடையாது, உங்களுக்கு தான் நட்டம். அதை இன்னும் நீங்கள் புரிந்து கொள்ளவில்லையே என்று எனக்கு வருத்தம். அது நீங்க எப்பதான் அதை புரிஞ்சுக்க போறீங்களே எனக்கு தெரியல. இன்னுமா நீங்க ஏமாந்துட்டு இருக்கீங்க? இன்னுமா நீங்க சின்னத்தை பார்த்து வாக்களிக்கிறீங்க? கண்மூடித்தனமாக வாக்களித்துக் கொண்டிருக்கிறீர்களே. ஒரு வேட்பாளரை பார்த்து வாக்களியுங்கள், அவர் தகுதியை பார்த்து வாக்களியுங்கள், அவர் நேர்மையை பார்த்து வாக்களியுங்கள், அவர் உழைப்பை பார்த்து வாக்களியுங்கள்.
முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்னடா இது ஐயா அக்கா அண்ணன் தம்பி வாங்கன்னு காலில் விழுந்துட்டு பொதுக்கூட்டத்துக்கு கூப்பிட்டாங்க, நாம உட்கார்ந்து ஏதோ நம்ம கட்சிக்காரங்க ஏதோ நம்ம சொந்தக்காரங்க கூட்டத்தை பார்க்க கூப்பிடுறாங்களே, நாமளும் அரசியல்வாதிகள் எல்லாம் டிவிலேயே பார்த்துக்கிட்டு இருக்கோமே, நேர்ல பார்க்கலையே அப்படின்னு கூட்டத்தை பார்த்துட்டு போலான்னு வந்து உட்கார்ந்தா நம்மளை முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு நம்மள இவர் வந்து இப்படி கண்ணா பின்னான்னு பேசிக்கிட்டு இருக்காரு, காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டன்றாரு, நமக்கு அறிவில்லைன்னு நம்மளை முன்னாடி வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு மாதிரி கிர்ருன்னு தான் உட்காந்துருந்தாங்க. டக்குன்னு சுதாரிச்சுக்கிட்ட மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் என்ன பண்ணாரு, நான் உங்களை சொல்லலை, நீங்க அப்படியெல்லாம் தப்பா நினைச்சிடாதீங்க, நான் உங்களை போய் அப்படி சொல்லுவேனாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கெல்லாம் என் தம்பிங்க, என் தங்கைங்க, என் அண்ணங்க, அக்காங்க, நான் என் மனசுல இருக்கிற பாரத்தெல்லாம் உங்ககிட்ட இறக்கி வைக்க வந்திருக்கேன், நான் பொதுவா சொன்னேங்க, தமிழ்நாட்டு மக்களை சொன்னேன், அப்ப அவங்க தமிழ்நாட்டு மக்கள் இல்லை போல இது அப்படின்னு நான் பொதுவா சொன்னேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. உள்ள முன்னாடி இருக்கிறவங்க எல்லாம் புத்திசாலிங்கிற மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டாரு. அரக்கோணம் மேடை மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுக்க அவர் எங்க போட்டாலும், அது பொதுவெளி மேடையா இருந்தாலும் உள்ளரங்க கூட்டமா இருந்தாலும் கட்சி நிகழ்ச்சியா இருந்தாலும், நம்ம எப்பவுமே சொல்ற ஒரு விஷயம்தான், அவரு பொதுமக்களை முட்டாள் அப்படின்னு நினைக்கிறார். இந்த முட்டாள் ஜனங்களுக்கு அறிவே கிடையாது, காசுக்கு ஓட்டு போடுறாங்க அப்படின்னு தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டு மக்களை அண்டர் எஸ்டிமேட் குறி குறைச்சி மதிப்பிடுற வேலையை அன்புமணி ராமதாஸ் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கார். இது இவர் வேணும்னே செய்யறாரா இல்ல அறியாமையில அவருக்கு அவர் இப்படிதான் நிஜமாவே தமிழ்நாட்டு மக்களை குறைச்சிதான் மதிப்பிட்டு இருக்காரா அப்படிங்கிற ரெண்டு கேள்வி இருக்கு. மொத ஒண்ணு, இவர் வேணும்னே, அதாவது எல்லாம் தெரியும், தமிழ்நாட்டு மக்கள் சரியான முடிவு தான் எடுக்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியோட யோகியதை என்னன்னு தெரியும், அவங்க எப்பேற்பட்ட நபர்னு தெரியும், இருந்தாலும் கூட்ட நேரத்துல அப்படி இப்படின்னு தன்னை கட்சிக்காரங்களை காட்டியிருந்தாலும் வாக்கு அரசியல்ல தெளிவான முடிவெடுத்து யாருக்கு வாக்களிக்கணுமோ அவங்களுக்கு வாக்களிச்சுட்டு போறாங்க. இருந்தாலும் நாம அரசியல் பண்றதுக்காக மேடை போட்டு இப்படி எல்லாம் பேசிப்போம், நான் நல்லவன் வல்லவன் உத்தம யோகியன் அப்படின்லாம் பேசிட்டு, நான் அறிவாளி புத்திசாலி என்கிட்ட ஏகப்பட்ட திட்டம் இருக்கு அப்படின்லாம் பேசிட்டு நாம அப்படியே அரசியல் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு ஒருவேளை pamaka தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிஞ்சே கூட பேசலாம், தெரிஞ்சே பேசலாம், இது அரசியல் பேட்டர்னா அவர் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனா ரெண்டாவது ஆப்ஷன் இருந்தா அது அவரோட கட்சிக்கு மிகப்பெரிய ஆபத்து. ஒருவேளை அறியாமையில நிஜமாவே தமிழ்நாட்டு மக்களை அவர் முட்டாளா நினைச்சுக்கிட்டு இருக்காரு, தமிழ்நாட்டு மக்கள் காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போறதா நினைச்சுக்கிட்டு இருக்காரு, தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசியல் அறிவு குறைவா இருக்குன்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு, அவங்களுக்கு முடிவெடுக்க தெரியல, வாக்காள வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்க தெரியல அப்படின்லாம் அவர் நம்பிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அவரோட அரசியல் எதிர்காலத்துக்கும் அவர் கட்சியோட அரசியல் எதிர்காலத்துக்கும் அது நல்லது கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் அரசியல்ல அரசியல் அறிவு பெற்ற இல்ல அரசியல்ல பயணிக்கிற எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாடு மக்கள் தான் ஓரளவுக்கு அதிகமான இல்ல அரசியல் அறிவு அதிகம் பெற்ற நபர்களா மக்களா இருக்காங்க. அவங்களோட முடிவு கணிப்பு அப்படிங்கிறது எப்பவுமே பெரும்பான்மையா சரியானதா தான் இருக்கும். வாக்கு அரசியல்ல, தேர்தல் அரசியல்ல அவங்க சரியான திசையில தான் வாக்களிச்சிருப்பாங்க. அதே போல எப்பவும் பாசிச சக்திகளுக்கும் மதவாத சக்திக்கும் ஜாதியவாத சக்திக்கும் இடம் தராத ஒரு மாநிலமா தொடர்ந்து அரசியல் முதிர்ச்சி பெற்ற மக்களா தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்க அப்படிங்கிறத ஊரறிஞ்ச உண்மை, உலகறிஞ்ச உண்மை. அது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ்க்கு மட்டும் தெரியாம இருக்கு அப்படின்னா அவர் இத்தனை வருஷம் அரசியல்ல பயணிச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது முற்றிலும் வீண், வேஸ்ட். அவரோட கட்சி எதிர்காலத்துக்கு இது சுத்தமா பயன்படாது, கட்சியோட எதிர்காலமே இருட்டா போயிடும் அப்படிங்கறதான் நிதர்சனமான உண்மை. இது அவர் தெரிஞ்சு பண்றாரா தெரியாம பண்றாரா அப்படிங்கிறத அவர் தான் முடிவு பண்ணிக்கணும். மேடை போட்டு மக்களை திட்டுறதை அவர் குறைச்சிக்கிட்டார் அப்படின்னாலே, தன்னோட தவறை அவர் திருத்திக்க முயற்சி பண்ணாருனாலே, தனக்கு தங்களை ஏன் நிராகரிக்கிறாங்க, நட்சத்திர வேட்பாளரா தாங்களே கட்சியோட தலைவரே நின்னாலும் ஓட்டு போட மாட்டாங்க, தலைவரோட மனைவி நின்னாலும் ஓட்டு போட மாட்டாங்க, இப்படி யார் நின்னாலும் சொந்த சாதி மக்களே புறக்கணிக்கிறாங்க அப்படின்னா நம்ம கிட்ட ஃபால்ட் is as அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுப்பாரா? ஏன் இங்கிலீஷ்ல இடையில பேசுறேன்னு பாக்குறீங்களா? மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அப்படிதான் இடையில இடையில நாலு இங்கிலீஷ் வார்த்தையை பேசிட்டு அவர் அப்படியே அப்படியே அவர் பெரிய இன்டலெக்சுவலா காட்டிக்க முயற்சி பண்ணுவாரு. இன் ரெண்டு ரெண்டு இங்கிலீஷ் வார்த்தை இடையில இடையில எல்லாருக்கும் பேச தெரியும், நாமளும் காட்டணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த ரெண்டு இங்கிலீஷ் வார்த்தை. முதல்ல மக்களை புரிஞ்சுக்குங்க, மக்களை படிங்க, மக்கள் கிட்ட போங்க, மக்களுக்காக நில்லுங்க, மக்கள் பிரச்சனைக்கு நில்லுங்க. இதே அரக்கோணத்துல கூட்டம் போடுறீங்க, பொதுக்கூட்டம் போடுறீங்க, அரக்கோணத்துல இப்போ பாராஞ்சி அப்படிங்கிற அந்த காலனியில ஒரு சாதி ஆணவ படுகொலை நடந்திருக்கு. சும்மா காரணமே இல்லாத ஆணவ படுகொலை, அது ஜாதி ஆணவ படுகொலை. அதுக்காக ஒரு சின்ன கண்டனம், சின்ன வருத்தம், ஏதாவது ஒரு விஷயம் அதுக்காக பதிவு பண்ணியிருக்கீங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு சாதிய தாக்குதல் மோதல் ஒரு சின்ன பையனை அங்க ராணிப்பேட்டையில நடந்துச்சு. இப்படி பல்வேறு விஷயங்கள் நீங்க போய் கூட்டம் போடுற இடத்துல சமீபத்துல நடந்திருக்கு, அதுக்காக ஒரு குரல் கூட கொடுக்கல. அதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, அதுக்காக எந்த வருத்தத்தையும் தெரிவிக்கல. இல்ல மக்களை நல்வழிப்படுத்தல. பேசுறது மட்டுமே போற இடத்துல எல்லாம் decent and development, decent and டெவலப்மெண்ட்ன்றீங்க. ஆனா இங்க நடக்கிற சமூக அநீதிகளுக்கும் ஆணவ படுகொலைகளுக்கும் மௌனம் காத்துக்கிட்டே இருக்காரு pamaka தலைவர். இதெல்லாம் நீங்க கலையாம மக்கள் கூட நிக்காம மக்கள் பிரச்சனைக்கு நிக்காம ஒரு நேரம் ஜாதி ஜாதி ஒரு அழகான சொல், ஒரு நேரம் ஜா நாங்க அனைத்து மக்களுக்குமான கட்சி அப்படின்னு நீங்களே ஒரு நிலைப்பாடு இல்லாம குழப்பத்துல இருந்துகிட்டு மக்களை குறை சொல்றது அப்படிங்கிறது முற்றிலும் அரசியல் அறியாமையத்தான் காட்டுது. அதைத்தான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் கிட்ட நாம பார்க்கிறோம். இப்ப அடுத்த விஷயத்துக்கு வருவோம். என்னன்னா, மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறது ஒரு விளம்பரத்துக்காக நடத்தினாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். மது ஒழிப்பு மாநாடுனா அது அதுக்கு ஆத்தரைஸ்டு டீலரே பாட்டாளி மக்கள் கட்சி தான், வேற யார் நடத்தினாலும் அது விளம்பரம் தான் அப்படிங்கிற மாதிரி விளம்பரத்துக்காக பண்றாங்க மது ஒழிப்பு மாநாடு. அது என்ன, அது மாநாடு? அது அது விளம்பரம். அமைச்சரே கூட்டு வந்து உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மோடி கையெழுத்து போட்டா தான் ஆகும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் என்னயா இது என்னங்கிற நானு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ pamaka தலைவரோட பேச்சு அப்படிங்கிறது பொதுவாவே என்ன மாதிரி இருக்குன்னா, தமிழ்நாடு ஏதோ தனிநாடு அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டிலேயே பேசிக்கிட்டு இருப்பார். அவரோட பேச்சில் எல்லாமே அந்த இந்தியா ஒன்றியம் மத்திய அரசு அப்படிங்கிறது வந்து போகவே போகாது. என்கிட்ட ஆறு மாசத்தை கொடு, தமிழ்நாட்டை கீ கீழே பிரட்டி போட்டுடுறேன். என்கிட்ட ஒரு வருஷத்தை கொடு, தமிழ்நாட்டை தலைகீழா மாத்தி காட்டிடுறேன். எங்க இஷ்ட ஒரே ஒரு ஐந்தாண்டை கொடுங்க, நாங்க பண்றோம் பாருங்க ஆட்சி. அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஆட்சி ஐம்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு என்ன நடந்துச்சோ அதை அஞ்சே வருஷத்துல நாங்க நடத்தி காட்டுறோம். இல்ல அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு தேவையானதை அஞ்சே வருஷத்துல நடத்தி காட்டுறோம்னு சுத்தமா சாத்தியம் இல்லாத, சாத்தியப்படாத, அதாவது எந்த ஒரு பொலிட்டிக்கலை ஒரு பிராக்டிக்கலா அணுகிற யாருமே அப்படி ஒரு வாக்குறுதியை தரமாட்டாங்க. அப்படி எப்படியும் நம்ம முதலமைச்சர் ஆக போறதில்ல சொல்லி வைப்போம் அப்படின்னு அந்த மாதிரியான வாக்குறுதிகளை பேச்சை இவர் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருப்பார். இப்படி மது ஒழிப்பு மாநாட்டுல வந்து மோடிக்கு மோடிக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், ஒன்றிய அரசை ஏன் கேட்கறாங்க அப்படின்னு தமிழ்நாடு தனிநாடு போல கேட்டுட்டு இருப்பாங்க. முதல்ல எல்லாருக்கும் தெரியும், டாஸ்மாக மூடுறது அப்படிங்கிறது மாநில அரசு கையில இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. வி விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த மது ஒழிப்பு மாநாடை முன்னெடுத்தப்பவும் கூட தேசிய கொள்கையா கொண்டு வரணும், பக்கத்து மாநிலங்கள்லயும் கிடைக்காம இருக்கணும், தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியாவோட மனித வளத்தையே பாதுகாக்கணும். ஏன்னா இந்தியா முழுக்க உள்ள இளைஞர்களோட வாழ்க்கை குறித்தும் அவங்களோட எதிர்காலம் குறித்தும் நம்ம கவலைப்பட வேண்டியிருக்கு அப்படின்னு தான் பேசினாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல நாங்க கோரிக்கை வைக்காம இல்ல, தமிழ்நாட்டுல பூரண மதுவிலக்கு வேணும், அத அந்த பூரண மதுவிலக்கை எப்ப அமல்படுத்துவீங்க அப்படின்னு கால அட்டவணையை கொடுங்க அப்படின்னு ஒரு கட்சி போராடினது இதுதான் முதல் முறை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து தமிழ்நாடு அரசையும் வலியுறுத்தி கால அட்டவணை வெளியிடுங்கிறதான் அவங்களோட தீர்மானத்துல ஒண்ணு. இப்படித்தான் அவங்க போராடினாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் மதுவிலக்கு இருந்தா அது பூரண மதுவிலக்கா இருக்காது, பக்கத்து மாநிலங்கள்லயும் இருக்கும். இப்ப பாண்டிச்சேரி அண்டை மாநிலம், ஆந்திரா அண்டை மாநிலம், கர்நாடகா அண்டை மாநிலம். அப்போ முழுவதுமா செயல்படுத்த மா செயல்படுத்தின மாதிரி இருக்காதுங்கிறதுனால தேசிய கொள்கையா அது கேட்டாங்க. அது பின்னாடி இன்னும் அதை பேசினா விவரமா பேசணும், நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அப்படி அது மட்டும் இல்லாம இப்போ மதுவிலக்கு அமல்படுத்த முன்வர்ற மாநிலங்களுக்கு அந்த நிதி இழப்பை ஈடுகட்டுற மாதிரி கூடுதல் நிதி ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்மானத்துல ஒன்னா இருந்துச்சு. விசிகோட மாநாட்டு தீர்மானத்துல ஒன்னா இருந்துச்சு. அதை தான் இவர் என்ன பண்றாரு, கலாய்க்கிறார். என்ன மது ஒழிப்பு கேட்டா அப்போ நீங்க ஏற்கனவே ஐநூறு கடையை மூடுனீங்களே, அது நான் மோடியை கேட்டா மூடுனீங்க, யாரு கேட்டு மூடின, அதிகாரம் இல்லைங்கிற, அப்போ மோடியை கேட்டா மூடின, அப்போ மட்டும் மூடின, இப்போ மூட தெரியாது அவனுக்கு. அதிமுக ஆட்சியில் ஆயிரம் கடையை மூடினாங்களே, அப்போ மோடியை கேட்டா மூடினாங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் நிதி வேற கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு இவங்களுக்கெல்லாம் அரசியல் சட்டம் தெரியுதா இல்லையான்னு தெரியல.
இதெல்லாம் உங்களுக்கு எப்போ புரிஞ்சு நீங்க எங்களுக்கு எப்போ ஓட்டு போட போறீங்களோ அப்படின்னு கேப்ல ஒரு பக்கம் முன்னாடி இருக்கிறவங்களையும் திட்டிடுறாரு. இப்படி மதுவிலக்கு அமல்படுத்த வர மாநிலத்துக்கு நிதி இழப்பு ஏற்பட்டா அதை அதை ஈடு செய்ய ஒன்றிய அரசு நிதி தரணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை ரொம்ப மலிவானதா மாத்துறாரு. அவரோட வாக்கரசியல் லாபத்துக்காக ஒரு ஒரு லீகலா இப்படி நடந்தா இப்படி மாநிலத்துக்கு வரி வருவாயை இழப்பீட ஒன்றிய அரசு ஈடு செய்யணுங்கிற அந்த கோரிக்கையை ரொம்ப மலிவானதா மாத்தி அதெல்லாம் அப்படியே அரசியல் முதிர்ச்சியற்ற கோரிக்கையாகவும் அது தேவையில்லாத கோரிக்கையாகவும் மாத்துறாரு. ஏங்க, தமிழ்நாடுன்னா தனி நாடாவா இருக்கு? நம்ம யாருக்கிட்டையும் நிதி கேட்க தேவையில்ல, நம்ம யாருக்கும் நம்மளோட வரியை அவங்களுக்கு கொடுக்க தேவையில்ல அப்படிங்கிறதுக்கு நாம என்ன சும்மா அவன் பாக்கெட்ல இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட எனக்கு கொஞ்சம் கூட நான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்தியாவிலே அதிக வரி செலுத்துற மாநிலத்துல ஒண்ணு தமிழ்நாடுங்க. வரி இல்லாத மாநிலம், ஏழை மாநிலங்களுக்கும் சேர்த்து உழைச்சு கொட்டிக்கிட்டு இருக்கோம் நாம. எங்களோட வரியை நாங்க கட்டுற வரியை எங்களுக்கான நிதியை திருப்பி கொடுறான்னு தான் நாம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி இன்னும் கூடுதல் வளர்ச்சி அடையணும், மது மதுவிலக்கு மாதிரியான திட்டங்களை அமல்படுத்தணும்னா அதனால ஏற்படுற நிதி இழப்பை ஈடு கட்டணும்னா ஒரு சிறப்பு நிதி ஒதுக்கு அப்படின்னு ஒன்றிய அரசு கிட்டக்கான கோரிக்கை, அது நமக்கான உரிமை. இதே ஏதோ இதெல்லாம் தேவையில்லாத அரசியல் புரிதல் இல்லை, இதெல்லாம் இவங்களுக்கு என்னன்னு தெரியல, சட்டம் தெரியல அப்படின்லாம் இவரு இவ் இவரை மிகப்பெரிய இன்டலெக்சுவலா காட்டிக்கிறாரு அந்த மக்கள் முன்னாடி. மேடை போட்டு அவர் என்ன தைரியத்துல இப்படி எல்லாம் பேசுறாரு அப்படின்னா, இது எதுவுமே பெருசா வெளி உலகத்துல பேசு பொருளா ஆகிறது இல்லை, சோசியல் மீடியாவில் பேசு பொருளா ஆகிறது இல்லை. இந்த சோசியல் மீடியா இவ்வளவு வளர்ந்த காலத்துலயும் சோசியல் மீடியாவில் பேசு பொருளா இல்லாம ஒரு கட்சி இருக்கு, அதுவும் முப்பத்தஞ்சு வருஷ கட்சி அப்படின்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி தான். இவங்க தினந்தோறும் இவர் பேசுற கொள்கையோ அரசியலோ மக்கள் கிட்ட விவாதத்தை ஏற்படுத்தாம ஒண்ணு இருக்கு அப்படின்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி தான். ஏய் நிறுத்துறா, எங்க ஐயா ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாருன்னா தமிழ்நாடு ஃபுல்லா அதான்டா பேசு பொருளா இருக்கும் அப்படின்னா, கலவரம் பண்ணா யார் கலவரம் பண்ணாலும் பேசு பொருளா தான் இருக்கும். ஒரு அரசியல் பேச்சு, ஒரு பேராசிரியர் மாதிரி பாடம் எடுக்கிறது, கொள்கையை மக்கள்கிட்ட பேசுறது அப்படிங்கிறத இந்த மாதிரியான விஷயங்கள்ல பேசு பொருளா இருந்தாதான் அதை நம்ம பேசு பொருள்னு எடுத்துக்கலாம். கலவரம் யார் பண்ணாலும் என்ன பண்ணாலும் அது பேசு பொருளா செய்தியில வரத்தான் செய்யும், அதை நம்ம சொல்லலை. இப்படி சோசியல் மீடியாவில் தன்னோட பேச்சு பெருசா பேசு பொருள் ஆகாது, பரவாது அப்படிங்கிற காரணத்தினாலையும் நம்ம முன்னாடி இருக்கிற அந்த மக்களை தான் நாம பேசி நாம அப்படி நம்மளை பெரிய ஆளா காட்டிக்க போறோம், ஏமாத்த போறோம் அப்படிங்கிற காரணத்தால மட்டும்தான் என்ன வேணா பேசலாம், நாம தான் இங்க படிச்ச ஆளு பெரிய ஆளு அப்படிங்கிற ஒரு கான்பிடென்ட்ல தான் அவர் அங்க நின்று எல்லா மேடையிலையும் அப்படித்தான் அவர் பேசுவார். அந்த மேடை பேச்சுல இன்னும் நிறைய பேசியிருக்காரு. நம்ம முக்கியமா விவாதிக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்கு, அதை நாம தொடர்ந்து அடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இன்னைக்கு இதோட முடிச்சுக்கலாம். மக்களை முட்டாளா நினைக்கிற யாரும் முட்டாளாகி போயிடுவாங்க அப்படிங்கிற செய்தியோட இந்த பதிவை முடிச்சுக்கலாம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.
தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம்.